அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் மெய் உணர்வு பெறுவதற்கான பதிகம். இப்போ மெய் உணர்வு என்று சொன்னால் உண்மையான உணர்வு, உண்மை வழியில் நடப்பது, இதுதான் உண்மை என்று அந்த பிடித்து கொண்டு நடப்பதுதான் மெய் உணர்வு. இந்த உணர்வை பிடித்து விட்டால் நம் வாழ்க்கையில் இன்பமான நிலையை, சந்தோஷமான நிலையை, ஆனந்தமான நிலையை அடையலாம் என்று கூறுகிறார்கள். நீங்கள் அந்த மெய் உணர்வை உண்மையாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும். தாங்களும் மற்றவர்களும் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த பதிகத்தை நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் அந்த உணர்வை அம்பாள் உங்களுக்கு அருள்வாள் என்பது தெய்வீக வாக்கு, நம் முன்னோர்களுடைய வாக்கு. பாடலை பார்ப்போம். பாலினும் சொல் இனியாய், பாலினும் சொல் இனியாய் பணிமா மலர்பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோர் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்ற வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ. கீழ் கீழ்நின்று வேதங்கள் பாடும் மெய்ப்பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ. அடியேன் முடை நாய்த்தலையே. அன்னையினுடைய திருப்பாதங்கள் அபிராமி பட்டர் மேல் வைக்கப்படுகிறது. நாயை விட கீழானவன் நான், எனக்கு அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றிருக்கிறேன் அன்னையினுடைய திருப்படி. இதற்கு முன்பு யாராருக்கெல்லாம் அன்னையினுடைய திருவடி தலைமேலே வைக்கப்பட்டது என்பதை இந்த பாடலில் சொல்லுகிறார். அன்னை எப்படிப்பட்ட மொழியுடையவள், அவளுடைய திருப்பாதம் எப்பேற்பட்ட உயர்ந்தது, திருவடி எப்பேற்பட்ட உயர்ந்தது, அந்த திருவடி பாதம் ஆசீர்வாதத்தை யார் பெற்றார்கள்? திருமால், தேவேந்திரன், சிவபெருமான், வேதங்கள், இந்த இவர்களெல்லாம் பெற்ற அந்த பாக்கியத்தை நாயையுட கீயான நான் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் இப்பேற்பட்ட பாக்கியம். இது அடக்கத்தன்மை. இறைவனிடம் நாம் வணங்குவதில் அடங்கி ஒடுங்கி போனால் அவனே வந்து அருள்வான் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. அடக்கம் அமரருள் ஒழுக்கம், அமரருள் உய்க்கும் அப்படின்றார் திருவள்ளுவர். இப்போ அடக்கமாக இருந்தாலே இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற நிலையை முதல்ல ஒரு வரியில் ஒரு ஒரு வரியாக பார்ப்போம். பாலினும் சொல் இனியாள், பால் தான் இனிமை தரக்கூடியது.
இங்கே பாலினும் சொல் இனியாள், மதுர மொழியான்னு முன்ன சொன்னார். இனிமையான மொழியுடையவள் தாய் அப்படின்றார். இனிமை போன்ற மொழி உலகத்தில் வேற எதுவுமே இல்லை. வாங்க, வா, உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, முகம் மலர்ச்சியோடு வீட்டுக்கு வராங்க. ஒன்றுமே நீங்கள் கொடுக்கலன்னா கூட நல்லா கவனிச்சாங்க, நல்லா பேசுனாங்கங்க. எடுத்த உடனே முக சுளுக்க பேசுனீங்கன்னா கண்டிப்பாக யாரும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. அதனால் நாம் யாரை பார்த்தாலும் இனிமையாக பேசுவதே ஒரு தன்மை. அப்படிப்பட்ட இனிமையாக பேசக்கூடியவள் அன்னை. பாலினும் இனின்னு சொல்லிட்டார். அப்போ பாலை கூட இனிமை தான் தன்மையுடைய அன்னையுடைய மொழி. மலர்பாதம், மணி மலர்பாதம், எப்பயுமே குளிர்ச்சியான பாதம், குளிர்ச்சியை தரக்கூடிய பாதம், வெண்பாதம் என்று சொல்கிறார். இது இந்த பாத திருவடி யார் பெற்றார்? திருமால் ஒரு முறை பெற்றார், இந்திரன் ஒரு முறை அன்னையினுடைய திருவடியை பெற்றார். அதே மாதிரி சிவபெருமான், அந்த சிவபெருமானான் தானே கணவர், அவர் கூட பாதத்தை வணங்குறார். ஆனால் கணவன் மனைவி இருவருமே பாதத்தை வணங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோட்பாட்டில் இருக்கிறது. சம உரிமை அப்படின்ற நிலையை இங்குதான் வருகிறது. வாழ்வியல் தத்துவங்களை அழகாக உள்ளடக்கிய பாடல். அப்போ கணவன் மனைவியும் இருவரும், அதனால இங்கே சிவபெருமானும் அந்த பாத திருவடியை பெற்றார். இங்கே பாதம் என்று உள்ளார்ந்து போய் பார்த்தால் சக்தி தான் எல்லாருக்கும் ஒரு பாதமாக இருக்கிறது. நல் பாதையை காட்டக்கூடியது தான் நற்சக்தி. ஏற்கனவே ஒரு சொன்னார், சக்தினா என்னன்னா ஆனந்தமே என் அறிவாய் அப்படின்னார். அறிவாய் இருக்கின்ற சக்தியும் அதுதான், ஆனந்தமாய் இருக்கின்ற சக்தியும் அதுதான், வானாந்த வடிவுடைய சக்தியும் அன்னைதான் என்று. வானம்தான் வந்து நமக்கு எல்லை இல்லாததுன்னு சொல்றார். ஆனால் வானம் எல்லையே அன்னைதான் அப்படின்னு ஒரு பாட்டில் சொல்றார். வானாந்தமான வடிவுடையாள் அப்படின்னு. அப்போ இந்த எல்லை சக்தி நாம் உருவகப்படுத்தி கொண்டிருக்கிறோம் அன்னையை. ஆனால் அவள் இருக்கின்ற நாத சக்தியாக இருக்கிறார். அந்த நாத சக்தி நமக்கெல்லாம் ஒரு நற்பாதையை காட்டி கொண்டிருக்கிறது. திருமாலுக்கும் தேவேந்திரனுக்கும் சிவபெருமானுக்கும். அதே மாதிரி வேதங்கள் வேதங்கள் பாதை அமைத்து கொடுத்தது, இந்த நான்கு வேதங்களையும் பாதை அமைத்து கொடுத்தது அன்னையினுடைய திருவடிதான் என்று சொல்கிறார். கீழ் நின்ற வேதங்கள் பாடும் மெய்வீடும் குரு நாளினும் சால நன்றோ. அப்படிப்பட்ட பொற்பாதம், அப்படிப்பட்ட திருவடி இந்த நாயினும் கீழான எனக்கு கிடைத்தது என்பது இப்பேற்பட்ட பாக்கியம் என்று தன்னை அடக்க ஒடுக்கமாக சொல்லி இந்த பாடலை நிறைவு செய்கிறார். யார் ஒருவன் பெரியவர்களிடம் இறைவனிடம் அடங்கி போகிறானோ அப்படி அடங்கி ஒடுங்கி போகின்ற பொழுது அவனுடைய அருளை பெறுகிறான், மெய் உணர்வை அடைகிறான் என்பது இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்த கருத்து. மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.